Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 854. தலைப்பு பூமி பந்து தொடர் 31. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியிலே வாழக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாவும் அது எதை சம்பாதிக்கிறது? நல்லவைகளை சம்பாதிக்கிறதா அல்லது கெட்டவைகளை சம்பாதிக்கிறதா, பாவங்களை சம்பாதிக்கிறதா என்பதை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். அஃபமன் ஹுவ காயிமன் அலா குல்லி நஃப்ஸின் பிமா கஸபத் வஜஅலூ லில்லாஹி ஷுரகா குல் சம்முஹும் அம் துனப்பிஊனஹு பிமா லா யஅலமு ஃபில் அர்லி அம் பிலாஹிரின் மினல் கவுல் பல் ஸுய்யன லில்லதீன கஃபரு மக்ருஹும் வசுத்து அனிஸ் சபீல் வமன் யுத்லிலில்லாஹு ஃபமா லஹு மின் ஹாத். ஒவ்வொரு ஆத்மா சம்பாதிக்கும் ஒவ்வொன்றையும் கண்காணிப்பவன் அவனல்லவா? அப்படி இருந்தும் அவர்கள் அல்லாஹுக்கு இணைகளை ஏற்படுத்துகிறார்கள். இறை தூதரை நீர் கூறும், அவர்களின் பெயர்களை கூறுங்கள், அல்லது பூமியில் உள்ள அவன் அறியாதவற்றை நீங்கள் அவனுக்கு அறிவிக்கின்றீர்களா? அல்லது நீங்கள் கூறுவது வெறும் வார்த்தைகள் தானா? அப்படியல்ல, நிராகரிப்பவர்களுக்கு அவர்களுடைய சூழ்ச்சிகள் அழகாக காண்பிக்கப்பட்டுள்ளன. நேர்வழியிலிருந்து அவர்கள் தடுக்கப்பட்டும் விட்டனர். எவரை அல்லாஹ் வழிகெடுக்கிறானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் எவரும் இல்லை. 13வது அத்தியாயத்தின் 33வது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் 13வது அத்தியாயம் 41வது வசனத்திலே இந்த பூமி எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த பூமியிலிருந்து படிப்படியாக நாம் எவ்வாறு அதை குறைத்து வருகிறோம் என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். அவலம் யரவ் அன்ன நஅத்தில் அர்ல நன்குசுஹா மின் அத்ராஃபிஹா வல்லாஹு யஹ்குமு லா யுமஅக்கிப லிஹுக்மிஹி வஹுவ ஸரீஉல் ஹிசாப். பூமியை அதன் அருகுகளிலிருந்து நாம் படிப்படியாக குறைத்து வருகிறோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா?
மேலும் அல்லாஹ்வே தீர்ப்பளிப்பவன், அவன் தீர்ப்பை மாற்றுபவன் எவனும் இல்லை. மேலும் அவன் கேள்விகளை கேட்பதில் மிகவும் தீவிரமானவன். 13வது அத்தியாயத்தின் 41வது வசனம். பூமியை அதன் அருகிலிருந்து அதன் ஓரங்களிலிருந்து அல்லாஹ் படிப்படியாக குறைத்து வருவதாக கூறுகிறான். நில அரிப்பு, கடல் பூமிக்கு வருவது, இவைகளை இது கூறுகிறதா? அல்லது இந்த பூமி பந்தில் உள்ள பகுதிகள் அல்லாஹுவால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு வருகிறதா என்பதை அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியை நாளை வேறு பூமியாக வேறு வானமாக ஆக்கிவிடுவோம் என்று கூறுகின்றார். இந்த பூமி வேறு பூமியாகவும் இன்னும் வானங்களும் மாற்றப்படும் நாளில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். மேலும் அடக்கியாளும் ஏகனாகி அல்லாஹ்வின் முன்னிலையில் வெளியாகி நிற்பார்கள். 14வது அத்தியாயத்தின் 48வது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பொழுதுள்ள பூமி பலவிதமாக பள்ளமேடாக இப்படி பலவிதத்திலும் இருக்கின்றது. ஆனால் நாளை ஒரே வெட்ட வெளியாக சமப்படுத்தப்பட்டதாக அந்த பூமி வேறு பூமியாக மாற்றப்பட்டு வானம் மாற்றப்பட்டு மஹிஷர் என்ற அந்த பூமி மைதானத்திலே அல்லாஹ் விசாரணையை தொடங்குவான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த விசாரணைக்காக நாம் பாவங்களை அவனிடமே மன்னிப்பு கேட்டு நன்மைகளை அதிகரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், வல்லார்ல மதத்னாஹ வஅல்கைனா ஃபீஹா ரவாசிய வஅம்பத்னா ஃபீஹா மின் குல்லி ஷைஇன் மௌசூன். பூமியை நாம் விரித்து அதில் உறுதியான அசையா மலைகளை நிலைப்படுத்தினோம். ஒவ்வொரு பொருளையும் அதற்குரிய அளவின்படி அதில் நாம் முளைப்பித்தோம். 15வது அத்தியாயத்தின் 19வது வசனம். பூமி கொடுக்கும் கனிம வளங்கள், பூமி கொடுக்கும் எல்லா விதமான பாக்கியங்கள், அவைகளை அனுபவிப்பதற்காகவே அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். ஆனால் அதே நேரத்தில் அவனை பயந்து அவனை வணங்கி வாழவும் நம்மை படைத்திருக்கிறான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.